அனைவருக்கும் மாலை வணக்கம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியின் நினைவுகள் பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்னும் எமது மனங்களையும் எண்ணங்களையும் இன்னமும் விட்டு அகலாமலேயே இருக்கின்றன. அன்று எமது உறவுகள் அழுத குரல்கள் இன்னமும் நமது காதுகளில் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்று அவர்கள் உடல் சிதறி உயிர் விட்ட காட்சிகள் இன்னமும் நம் கண்முன் நிற்கின்றன. கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களாகிய நாம் தமிழ் கனடியர்களாகவும் உலகத்தின் பல நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்களும் தாயகத்தில் இன அழிப்புக்கு உட்பட்டு கொண்டிருந்த நமது உறவுகளை காப்பாற்ற பல்வேறு முயற்சிகளை எடுத்த காலம் அது. லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் அப்போது நடந்து கொண்டிருந்த தமிழ் இன அழிப்பை தடுத்து நிறுத்தச் சொல்லி இந்த உலகத்திடம் கேட்டு பல பகுதிகளிலும் பல வீதிகளிலும் இறங்கி நின்ற காலம் அது. இந்த உலகம் ஈழத்தமிழ் மக்களை இன அழிப்பிலிருந்து காப்பாற்ற தவறிவிட்டது. ஆயினும் நாம் சோர்ந்து விடவில்லை. மீண்டும் எழுந்தோம். நமக்கு நீதி வேண்டும் என்று ஒன்றுபட்டோம். பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நிவாரண உதவிகள் ஒரு புறம் செய்து கொண்டு மறுபுறத்தே தமிழ் இன அழிப்புக்கான அனைத்துலக அங்கீகாரம், அனைத்துலக பொறுப்புக்கூறல், பரிகார நீதி மற்றும் தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு என்று பல அரசியல் இலக்குகளுக்காக கடுமையாக உழைக்கத் தொடங்கினோம். காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகளை எடுத்துரைக்கக்கூடிய உயிர் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் தமிழின அழிப்புக்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை பிரம்டன் நகரில் சிங்கூசி பூங்காவில் அமையவிருக்கும் தமிழ் இன அழிப்பு நினைவகத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கவிருக்கின்றோம். Good evening, ladies and gentlemen. This year marks sixteen years since the height of the Tamil genocide that took place in Mullivaikkal, Sri Lanka in May two thousand nine. Since nineteen forty-eight, successive governments of Sri Lanka have carried out various acts of Tamil genocide, including state-sponsored deliberate schemes with the intent to destroy the attributes of the Tamil nation, including their culture, language, livelihood, and their identity, threatening their safety and security. The ongoing genocide of the Tamil people today is being carried out through various acts of state-sponsored surveillance, intimidation, harassment, arrest, violence, torture, Buddhization, colonization, militarization, Sinhalization, and land grabs, and much more. These acts are aimed at continuing the subjugation of the Tamil people in the island of Sri Lanka. None of the perpetrators of these acts of the Tamil genocide have been held accountable. The impunity continues with senior military officials and politicians being promoted despite their role in the genocide committed against the Tamil people. In the Tamil people's long, resilient journey in seeking international recognition, international accountability, remedial justice, today, the inauguration of the Tamil Genocide Monument is an important milestone. The Tamil Genocide Monument serves as a place for the Tamil Canadian community to come together to commemorate and memorialize the Tamil Genocide. It also allows us to share our painful, traumatic experiences and to educate our fellow Canadians about the Tamil Genocide. At this time, we take the opportunity to thank and welcome you all to the historical inauguration ceremony of the Tamil Genocide Monument.
We would now like to commence today's evening with the acknowledgement of the Indigenous traditional territories. We would like to request all our guests here to please kindly rise. Who have joined us for the lighting of the lamp, and kindly ask that you please take your seats. அடுத்து நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தமிழ் இன அழிப்பு நினைவகம் திறந்து வைக்கப்படவிருக்கின்றது. தமிழ் கனடியன் வரலாற்றில் இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றன்று தமிழ் இன அழிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்த தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஸ்ரீலங்கா அரச அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. இந்த மோசமான செயலுக்கு எதிராக உலகம் முழுவதும் கண்டனம் எழுந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் இதை கண்டித்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தனர். குறிப்பாக நகரபிதா பேட்ரிக் பிரவுன் உட்பட பலர் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தனர். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றன்று பிராம்டன் நகர சபையானது தமிழ் இன அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிராம்டனில் ஒரு நினைவகத்தை கட்டுவதற்கு வாக்களித்தது. நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றன்று பிராம்டன் நகர சபை உறுப்பினர்கள் ஒரு பிரேரணை மூலம் கனேடிய தமிழர் தேசிய அவையை இத்திட்டத்தை பிராம்டன் தமிழ் ஒன்றியம், பிராம்டன் தமிழ் மூத்தோர் சங்கம் ஆகியோரின் உதவியோடு முன்னெடுத்து செல்லுமாறு கோரியது. ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கனடாவில் உள்ள பிராம்டன் நகரில் அமைந்திருக்கும் சிங்கூசி பூங்காவில் தமிழ் இன அழிப்பு நினைவகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட நிகழ்வானது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்தது.
அடிக்கல் நாட்டு நிகழ்வை சில தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் குழப்பும் முயற்சியை மேற்கொண்ட போதிலும் எந்த தடங்கலும் இன்றி அடிக்கல் நாட்டு நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. Brampton Mayor Patrick Brown தொடர்ந்து இத்திட்டத்திற்கு கொடுக்கும் தலைமைத்துவத்திற்கும் முழுமையாக வழங்கும் ஆதரவிற்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் பிராம்டன் நகர சபை மற்றும் பிராம்டன் நகரம் தொடர்ந்து வழங்கும் ஆதரவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் கனடியர்களின் வரலாற்றில் பதிந்துள்ள இந்த வேலை திட்டத்தில் பங்களித்து கொண்டிருக்கும் சக அமைப்புகள், பங்குதாரர்கள் மற்றும் தனிநபர்களின் கூட்டு முயற்சிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் பல்வேறு நிலைகளில் இந்நினைவகத்துக்கான கட்டுமான பணிக்கு வேண்டிய நிதி பங்களிப்பை வழங்கிய தனிநபர்கள், வணிக நிறுவனங்கள், சங்கங்கள் மற்றும் அமைப்புகளுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நினைவகத்தின் கட்டமைப்பு பணியில் தமது நேரத்தை ஒதுக்கி அயராது பணியாற்றிய அனைத்து தன்னார்வ தொண்டர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். We stand before you with a heart full of profound gratitude, humility, and pride as we gather today for the inauguration ceremony of the Tamil Genocide Monument, which serves as a place for the Tamil Canadian community to come together to commemorate and memorialize the Tamil Genocide. It allows us to share our painful, traumatic experiences and to educate our fellow Canadians about the Tamil Genocide. The monument is not just made of stone or steel. It is built from the memory of pain, suffering, and the strength of truth and the unshakable commitment of those who refuse to let history never be forgotten.
எங்கள் தேசிய கொடி இது, எங்கள் தேசிய கொடி இது.
அடுத்து கனடிய தேசத்திற்காகவும் தமிழீழ தேசத்திற்காகவும் தமது இன்னுயிரை ஈகம் செய்த மாவீரர்களுக்காகவும் இன அழிப்பினாலும் இயற்கை அனர்த்தங்களினாலும் உயிர் நீத்த அப்பாவி பொதுமக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்துவோம். கனேடிய தேசிய கீதம் மற்றும் தமிழீழ தேசிய பாடல் இசைக்கப்படவிருக்கின்றது. தொடர்ந்து அனைவரையும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். We kindly ask you remain standing for the remain for the remaining playing.
Our home and native land, true patriot love in all thy sons command. With glowing hearts we see thee rise, be true nor strong and free. From far and wide, O Canada, we stand on guard for thee. God keep our land glorious and free. O Canada, we stand on guard for thee. O Canada, we stand on guard for thee.
நேற்று நீ நின்ற கோலத்தை, நிமிர்ந்து நின்ற தமிழ் ஈழத்தை, நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? நேற்று நீ நின்ற கோலத்தை, நிமிர்ந்து நின்ற தமிழ் ஈழத்தை, நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா?
தமிழீழத்தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பஞ்சம் மிகுந்தால் என்ன, நாடு பசியால் மெலிந்தால் என்ன, குழந்தை பிஞ்சு துடித்தால் என்ன, அது பிணமாய் விழுந்தால் என்ன? தமிழீழத்தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது.